Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேயே பால்கோவா எப்படி செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் அடிக்கடி என்னோடய குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1 லிட்டர் பாலை ஒரு 2 or 3 times நான் தனியாக காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அந்த பால் கொஞ்சம் கெட்டியாயிரும். அதுக்கப்புறமா நான் எடுத்து இப்போ வந்து பால்கோவா செஞ்சிட்ருக்கேன். 1 லிட்டர் பால் நல்லா வத்துறதுக்கு எனக்கு ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலவே ஆனது. நல்லா வற்றி இந்த அளவுக்கு வந்த பின்னாடி ஜீனி ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் 1 லிட்டர் பாலுக்கு ஒரு 5 ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு கிண்டு, அதாவது கரண்டி எடுக்காமல் நல்லா கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கனமான பாத்திரத்தில் வச்சு கிண்டுங்க. இது வந்து நீங்கள் கடையில் வாங்குறத விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 45 மினிட்ஸில் நீங்கள் உங்களால் இதை செய்ய முடியும். பட் நீங்கள் அங்கேயே நின்று தான் பொறுமையாக அதை செய்யணும். இது வந்து எனக்கு இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு, நல்லா கொதிக்குது. அந்த சவுண்ட் நீங்களே கேளுங்க. இந்த மாதிரி விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கோவா அடிபடாமல் இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு, எல்லா குழந்தைக்குமே பால்கோவா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நான் வந்து ஏன் பால் காயும் போதே ஸ்டார்டிங்லேயே நான் வீடியோ எடுக்கலைன்னா எனக்கு அந்த தாட் இல்லை, இதை வந்து வீடியோவில் போடுவோம் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு யோசனை வந்தது. சரி இதை வந்து வீடியோவில் போட்டு பார்ப்போம் எப்படி வியூஸ் போகுது அப்படின்றதுக்காக நான் இப்போ அதை போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுன்னா நான் மறுபடியும் இந்த இதை நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக நீங்கள் எதுவுமே மெனக்கெட தேவையில்லை. 1 லிட்ரு பால், 5 ஸ்பூன் வந்து ஜீனி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். பால்கோவா ரெடி ஆயிரும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டிலே நம்ம வந்து கைப்பட செஞ்சது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து சட்டிலே ஒட்டலை, நல்லா கெட்டியாக பால்கோவா வந்துருச்சு. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.